உலக ஆசீர்வாதமே கிறிஸ்தவத்தின் அடையாளம் என்று விசுவாசிக்கிற ஒரு ஸ்திரீயும் இயேசு கிறிஸ்துவும் சந்தித்தால் எப்படி இருக்கும்? ஒரு சின்ன கற்பனை. முதல்ல அந்த பணக்கார ஸ்திரீ, ஆண்டவரே, நீர் மகா ஐஸ்வர்யத்தினாலும் பொன்னினாலும் எனக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுத்தீர். என் உறவினர்கள் குடும்ப ஜனங்களின் மத்தியில் நான் ஆடம்பரமாக வாழ்ந்து நீர் ஆபிரகாமின் தேவன், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் தேவன் என்று சாட்சியாக இருந்தேன். அப்பத்திற்கும் தண்ணீருக்கும் தவிக்க விடாமல் மாடி வீட்டிலும் கோடியிலும் புரளச் செய்தீர். என் வருமானத்தின் பாதியை உமக்கே கொடுத்தேன். பல ஊழியக்காரருக்கு விருந்தும் உபசரிப்பும் செய்தேன். அநேகருக்கு என் பிறந்த நாள் பரிசாக கார்களை இலவசமாக கொடுத்தேன். விலை உயர்ந்த வஸ்திரத்தை அணிந்து ஆலய ஆராதனையின் முதன்மை சீட்டில் அமர்ந்து சிறப்பு விருந்தினராக பங்கேற்றேன். ஆபிரகாமைப் போல 3 திருமணங்கள் செய்து கொண்டு என் ஆஸ்திகளை கொண்டு என் பட்டணத்திற்கே வெளிச்சமாக இருந்தேன். ஜெப சுற்றுலா என்ற பெயரில் அநேகரை இஸ்ரவேல் நாட்டுக்கு அழைத்துச் சென்று நீர் பிறந்த இடத்தையும் நீர் தங்கின இடத்தையும் நீர் மரித்த இடத்தையும் நீர் ஜெபம் செய்த இடத்தையும் காண்பித்து இருதயத்தில் களி கூர்ந்தேன். அநேக ஆசீர்வாத கூட்டத்திற்கு பொருளாகவும் பணமாகவும் எத்தனையோ முறை ஸ்பான்சர் செய்திருக்கிறேன். ஆலயத்துக்கு வரும் அனைத்து பொருட்களையும் நானே ஏலம் எடுத்திருக்கிறேன். அநேக முறை என் வீட்டில் உபவாச கூட்டம் நடத்தியிருக்கிறேன். இப்போ ஏசப்பா சொல்றார் பதில், ஆக மொத்தம் எனக்காக நீ எதையும் செய்யல. தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருக்க, அழிந்து போகிற பொக்கிஷத்திற்காக என்னை விசுவாசித்தபடியினால் உன்னை நினைத்து நான் மனஸ்தாபப்படுகிறேன். தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று நான் சொல்லியிருக்க, டிவோர்ஸ் என்ற பெயரில் விபச்சாரம் செய்தது ஏன்? கணவன் உயிரோடு இருக்கையில் மறு திருமணம் செய்ய ஒருவனுக்கும் அதிகாரம் இல்லை என்று என் வசனம் உனக்கு போதிக்கவில்லையா? வேசித்தனத்தின் நிமித்தம் பிரிந்து இருக்க வேண்டுமே தவிர வேறொரு திருமணம் செய்யக்கூடாது என்று நீ அறிய தவறியது ஏன்? சபையானது கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல ஸ்திரீயானவள் தன் சொந்த புருஷனுக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிய வேண்டும் என்ற என் வசனத்தை மீறியது என்ன? நான் சொன்ன வசனமே உன்னை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் என்று நீ அறியாமல் போனதென்ன? இம்மைக்காகவும் உலக ஆசீர்வாதத்திற்காகவும் நீ என்னை தேடினபடியால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை. நீ ஆவிக்குரிய பார்வையடையும் அடை உன் கண்ணுக்கு என் வசனத்தை கொண்டு கலிக்கம் போட வேண்டும் என்று உனக்கு நான் பலமுறை ஞாபகப்படுத்தியும் என் வசனத்தை மீறி பிசாசுக்கு உன்னை ஒப்புக் கொடுத்தது ஏன்? என்னிடத்தில் வெண் வஸ்திரத்தை பெற தவறியது ஏன்?